தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் தஞ்சாவூரிலிருந்து சுமார் அறுபத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள சேங்கனூர் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சிவ ஆலயங்கள் அனைத்திலும் அருள்பாலிக்கும் சண்டிகேஸ்வரர் அவதார தலமான அருள்மிகு சத்யகிரீஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கும்பகோணம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து செங்கனூர் என்னும் கிராமத்திற்கு பிரிந்து செல்லும் சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் சென்றால் இவ்வாலயத்தை நாம் அடையலாம். இந்த சண்டேஸ்வர நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் போற்றப்படுபவர். மேலும் சிவ ஆலயங்களில் பஞ்சமூர்த்தி புறப்பாடு நடைபெறும் சமயங்களில் சண்டேஸ்வர நாயனாரும் உடன் வருவது வழக்கம். சிவ ஆலயங்களின் உடைமைக்கும் பொருட்களுக்கும் பாதுகாவலராக இந்த சண்டேஸ்வர நாயனாரை விளங்குவதாக ஐதீகம். கோவிலின் தோரண வாயிலில் அம்மையப்பனாக அருள்பாலிக்கும் ஈசனை வணங்கி திருக்கோவிலுக்குள் சென்றால் இருபுறமும் தென்னை மரங்களும் பூச்செடிகளும் வளர்க்கப்பட்டு கோவில் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாலயமானது காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரையிலுமே திறந்திருக்கிறது. அதனால் இவ்வாலய தரிசனத்திற்காக செல்லும் அன்பர்கள் இந்த நேரத்திற்குள் செல்வது நல்லது. இறைவனை மனதில் நினைந்து கோவில் முகமண்டபத்திற்குள் சென்றால் சண்டிகேஸ்வரர் வரலாற்றை விளக்கும் ஓவியங்கள் காணப்படுகிறது. மேலும் முருகப்பெருமான் சன்னதியும் அமைந்துள்ளது. ஈசனை பார்த்து அமர்ந்திருக்கும் நந்தியம்பெருமானை வணங்கி சில படிகள் ஏறி சென்றால் கருவறையில் சத்தியகிரீஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசனையும் தனி சன்னதியில் சகிதேவி என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மனையும் நாம் தரிசனம் காணலாம்.
Om Namashivaya.
ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, கணபதி, காசி விஸ்வநாதர், முருகப்பெருமான், லிங்கோத்பவர் முதலிய தெய்வத் திருமேனிகளை நாம் தரிசனம் காணலாம்.
இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது, அன்றைய காலத்தில் வேதியர் குலத்தில் எச்சதத்தன் மற்றும் பவித்திரை தம்பதிக்கு மகனாக பிறந்த விசாரசர்மர் தன் இளம் வயதிலேயே வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தார். அது மட்டுமல்லாமல் சிறந்த சிவபக்தராகவும் விளங்கினார். ஒருமுறை அவர் அங்குள்ள வேதியர்களின் பசுக்களை மேய்த்து வந்த ஒருவர் அப்பசுக்களை அடிப்பதைக் கண்டு மனம் வருந்தி வேதியர்களிடம் முறையிட்டு அதன் பிறகு தானே அப்பசுக்களை மேய்த்து வந்தார். விசாரசர்மர் பசுக்களின் மீது காட்டிய அன்பினால் பசுக்கள் வழக்கத்திற்கு மாறாக அதிக பாலை சொரிந்தது. விசாரசர்மர் மண்ணியாற்றங்கரையில் சிவலிங்கம் அமைத்து தினமும் அப்பசுக்கள் சொரியும் பாலில் சிறிதளவு எடுத்து Shiva னுக்கு அபிஷேகம் செய்து சிவபூஜையும் செய்து வந்தார். இதனைக் கண்ட ஒருவர் அப்பசுக்களின் உரிமையாளரிடமும் விசாரசர்மரின் தந்தையிடமும் சென்று விசாரசர்மர் பசுக்களின் பாலை வீணாக்குவதாக கூறினார். இதனை கேட்ட விசாரசர்மரின் தந்தை கோபத்துடன் ஆற்றங்கரைக்கு வந்து பார்க்க அங்கு விசாரசர்மர் கண்களை மூடி சிவபூஜையில் திளைத்திருக்க அங்கிருந்த சிவலிங்கத்தின் மீது பால் சொரிந்திருப்பதைக் கண்ட விசாரசர்மரின் தந்தை கோபத்துடன் சிவலிங்கத்தின் அருகிலிருந்த பாலிருந்த பாத்திரத்தை தன் காலினால் எட்டி உதைத்தார். அப்பொழுது கண்களை மூடி சிவபக்தியில் திளைத்திருந்த விசாரசர்மர் பால் பாத்திரத்தை யாரோ தட்டுவதை அறிந்து தன் கையிலிருந்த கொம்பினை அதனை நோக்கி வீசி எறிந்தார். அந்த கொம்பானது மழுவாக மாறி விசாரசர்மரின் தந்தையான எச்சதத்தனின் காலை துண்டித்தது. அதன் பிறகு விசாரசர்மர் கண்களை திறந்து நடந்ததை அறிய இறைவன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள்பாலித்ததோடு சிவகணங்களில் ஒரு பதவியான சண்டேஸ்வரர் என்ற பதவியை வழங்கியதாகவும், மேலும் சண்டேஸ்வரரின் பக்தியின் சிறப்பையும் இறைவனின் அருளையும் அறிந்து கொண்ட விசாரசர்மரின் தந்தையான எச்சதத்தனும் ஊர் மக்களும் ஈசன் அருளால் நற்கதியை அடைந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும் சீர்காழியில் பிறந்த திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இத்தலத்தில் அருள் புரியும் ஈசனின் புகழை தேவாரப்பதியமாக பாடியுள்ளார். தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் வடகரை தலங்களில் நாற்பத்தி ஒன்றாவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். இத்தலத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சண்டேஸ்வர நாயனார் முக்தியடைந்த தலமான தேவார பாடல் பெற்ற திரு ஆய்ப்பாடி பாலுகந்தேஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. அதனால் இத்தலத்திற்கு தரிசனத்திற்கு செல்பவர்கள் அத்தலத்தையும் சென்று தரிசனம் செய்து இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். திருவாய்ப்பாடி ஆலயத்தினை பற்றிய காணொலியின் லிங்கை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். பார்த்து பயனடைவீர்.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya.